செடியில் ரோஜா இருப்பதனால் செடியே அழகாய் மாறியது. உள்ளத்தில் நபிகள் இருப்பதனால் உள்ளம் அழகானது.
ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி, பெருமானாருக்கு பணிவிடை செய்யக்கூடிய சஹாபி ரபியா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு 24 25 வயது இருக்கும். நாயகம் அழைத்து கேட்டார்கள், ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அழைத்து கேட்டார்கள், உனக்கு நிக்காவுடைய வயது வந்து விட்டது ரபியா, நீ நிக்கா செய்து கொள்ளலாமே என்று பெருமானார் அழைத்து கேட்கின்றார்கள். ரபியா ரலியல்லாஹு சொன்னார்கள், நாயகமே, எனக்கு யாரு பொண்ணு கொடுப்பா, எனக்கு யார் பொண்ணு கொடுப்பா நாயகமே என்று மீண்டும் ரபியா ரலியல்லாஹு சொல்கின்றார்கள். நான் சொல்கின்றேன் ரபியா, இந்த இடத்துக்கு போங்க, நான் சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு பொண்ணு கிடைக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார். அதே போன்று ரபியா ரலியல்லாஹு செல்கின்றார்கள். பெருமானார் சொன்னதை போன்று சொல்கின்றார்கள். பெண் கிடைத்து விட்டது, நிக்கா நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த ரபியா ரலியல்லாஹு நாயகத்துக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள். நிக்கா நடந்து முடிந்து விட்டது. முடிந்தவுடனே நாயகத்தை பண்ணிட்டாங்க பார்க்க. பெருமானார் சொன்னார்கள், ரபியா, இன்றுதான் உனக்கு நிக்காஹ் முடிஞ்சிருக்கு, நீங்க மனைவிடம் சென்று இருங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னவுடன் ரபியா ரலியல்லாஹு செல்கின்றார்கள். நாயகம் சொல்லிவிட்டார்களே, செல்கின்றார்கள், வீட்டுக்கு சென்று விடுகின்றார்கள். இரவு வந்து விட்டது, பெருமானாரும் தூங்கிவிட்டார்கள். தஹஜ்ஜத்துடைய நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழமை போன்று தஹஜ்ஜத் தொழுவதற்கு எந்திரிக்கின்றார்கள். வீட்டுடைய கதவை திறக்கின்றார்கள். ரபியா ரலியல்லாஹு வீட்டுடைய வாசல் அமர்ந்திருக்கின்றார்கள். நாயகம் கேட்டார்கள், ரபியா இங்கு என்ன செய்கின்றாய் என்று. ரபியா ரலியல்லாஹு சொன்னார்கள், நாயகமே, நான் வீட்டுக்கு சென்றால் எனக்கு உறக்கமே வரலாம், உறக்கமே வரல நாயகமே, உங்களுடைய நினைவாக இருக்கின்ற நாயகமே, நான் வந்துவிட்டேன் நாயகமே என்று சொன்னவுடன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், உனக்கு என்ன வேண்டும் ரபியா, நீ கேள், நான் தருகின்றேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்துல ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். நாயகம் கேட்டு விட்டார்கள் அல்லவா, விடுவார்களா ரபியா ரலியல்லாஹு? நாயகமே, எனக்கு சொர்க்கம் வேண்டும் நாயகமே, நாயகமே, எனக்கு சொர்க்கம் வேண்டும். சாதாரண சொர்க்கம் அல்ல, அந்த சொர்க்கத்திலும் உங்களுக்கு நான் பணிவிடை செய்ய வேண்டும் என்று ரபியா ரலியல்லாஹு கேட்டு விட்டார்கள். பெருமானார் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்திலே நம்மையும் சேர்த்தருள்வானாக.